இன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையில் mithunam ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனி, குரு, ராகு, கேது போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த நிகழ்வுகள் ஏற்படுகின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். mithunam ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பாக்கியாதிபதி என்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வுகளை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சனி. சனி mithunam ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதங்களில் உதவிகளையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடியவர். சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தேவையில்லாத இடமாற்றங்கள் மாறி நீங்கள் ஆசைப்படக்கூடிய இஷ்டப்படக்கூடிய இடத்திற்கு மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள், சக ஊழியர்கள் என அனைவரிடத்திலும் ஆதரவும் அதிகம் இருக்கும். mithunam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்குள் மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து குரு நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு mithunam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு அற்புதமான அருமையான வாழ்க்கை துணை அமையும். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திர ஸ்தானத்தை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்ட யோக பாக்கிய ஸ்தானத்தையும், உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டங்களில் mithunam ராசிக்காரர்களுக்கு இதுவரையில் தோஷங்களையும் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த திருமண முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மன ரீதியான உடல் ரீதியான எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் காணாமல் போகும். பயணத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயங்களாகவும் அனுகூலங்களாகவும் அமையும். இன்னும் சொல்ல போனால் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு வெளிநாடு மூலியமாக ஆதாயங்களை அள்ளி கொடுக்கும். அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கி வாழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார். குரு உங்களுடைய ஜென்மத்தில் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டகரமான சிறப்பாகும். அதேபோன்று சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ஜென்மத்திற்குள் பயணிப்பது என்பது நீங்கள் தொழில் மூலமாக வியாபாரம் மூலமாக ஆதாயங்களை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். இந்த தருணத்தில் mithunam ராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான வேலை என்பது மட்டுமில்லாமல் நிரந்தரமான வருமானங்களும் லாபத்தின் மூலமாக பண வரவுகளும் நிறைந்து உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. சொந்த தொழிலை செய்து அதை விட்டுவிட்டு முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு மீண்டும் அந்த சொந்த தொழிலை செய்து அதில் லாபங்களை ஈட்ட முழு நல்ல பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார். ஏனெனில் சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் mithunam ராசிக்காரர்களான உங்களுக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆவது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஏனெனில் சனி கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து. தலைமுறை தலைமுறையாக பல தலைமுறைகளுக்கு அதிக அளவிலான செல்வங்களையும் செல்வச் செழிப்புகளையும் சொத்துக்களையும் பொன்களையும் பொருள்களையும் சனி அள்ளி கொடுக்கக்கூடியவர். சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இப்படிப்பட்ட சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உறுதியான நிலையான உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை mithunam ராசிக்காரர்களான நீங்கள் ஜென்மத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக காண முடியும். இந்த தருணத்தில் மக்கள் தொடர்புடைய தொழில், வேலை, பதவி போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களை தானாக தேடி வரும். குரு இந்த மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரையில் உங்களுடைய ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குருவின் சுப பார்வை காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை அள்ளி கொடுக்கிறார் குரு. mithunam ராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில், வேலை, ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் சனி பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். mithunam ராசிக்காரர்களுக்கு சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சனி எப்போதுமே mithunam ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக திகழ்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இப்படிப்பட்ட சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையில் சஞ்சரிக்க இருக்கிறார். mithunam ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் பயணிப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக தான் அமைந்துள்ளது. மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து mithunam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு mithunam ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைவதால் உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் பணப்புழக்கங்களை அதிகரிக்கும். உங்களுக்கு குரு ஜென்மத்திற்குள் வந்தாலும் நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை மட்டுமே நிறைந்து காண முடியும். சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது எப்பேற்பட்ட நிகழ்வுகள் அதிர்ஷ்டங்களை ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கும் என்று பார்க்கின்ற போது உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார். வேலை இல்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய் கொண்டிருக்கக்கூடிய mithunam ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பிடித்த நல்ல நிறுவனங்களில் உயர் பதவியில் அதிக வருமானங்களுடன் நல்ல வேலை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் சனி என்று கூறக்கூடிய கிரகம் மக்கள் தொடர்பு உடைய கிரகம். இப்படிப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது மக்களின் தொடர்புடைய எந்த விதமான தொழில் செய்தாலும் அப்படிப்பட்ட தொழிலில் அபாரமான அபரிவிதமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. mithunam ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பயணிக்கும் போது தலைமை தாங்கக்கூடிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தானாக தேடி வரும். இந்த காலகட்டங்களில் mithunam ராசிக்காரர்களான உங்களுக்கு உயர் பதவி என்பது நிச்சயமாக உண்டு. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்திற்குள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்துக் கொண்டு ஆசைப்பட்டுக் கொண்டு காத்துக் கொண்டிருந்த உயர் பதவி என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான பாக்கியாதிபதியான சனி பத்தில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான அபரிவிதமான பணப்புழக்கங்களை சரளமாக ஏற்படுத்தும். பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் மூலமாக ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய சொந்த தொழிலில் நீங்கள் பிரகாசிப்பீர்கள்.
இந்த தருணத்தில் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் தொழிலில் புதிய முதலீடுகளை மேற்கொண்டால் லாபகரமாக அமையும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் கூட லாபகரமாக அமையும். நீங்கள் பல்வேறு இடங்களில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான புதிய கிளைகளை ஆரம்பிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இவைகள் அனைத்தும் உங்களுக்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிக அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி உயரும். இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதிய இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான அதிர்ஷ்ட யோக பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். சனி அந்நிய கிரகம் என்பதால் அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று அதிக அளவிலான வருமானங்களை ஈட்டக்கூடிய அனுகூல பலன்களை நிறைந்து அள்ளி கொடுப்பார் சனி. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வியாபாரத்தில் அபிவிருத்தி கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய திறமைகள் முழுவதும் மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய திறமைகளை கண்டு உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மற்றவர்கள் என்பது மட்டுமில்லாமல் மற்ற இடத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் இருக்கும். குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிக்கும் போது அந்நிய நாட்டிற்கு சென்று செல்வங்களை ஈட்டக்கூடியவர்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குரு ஜென்மத்தில் இருக்கும்போது பணப்புழக்கங்கள் உங்களுக்கு சரளமாக இருக்கும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெருமூச்சு விட முடியும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி மட்டுமில்லாமல் குருவும் ஆதரவாக இருப்பார் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. சாயா கிரகமாக, சர்ப்ப கிரகமாக, நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய துளி அளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை கேது அள்ளி கொடுப்பார். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கேது மூன்றில் இருக்கும்போது சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரித்து பாசம், காதல், அன்பு, அந்யோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்மறையான எண்ணங்கள் விலகி நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றியான பயம் விலகும். கற்பனையான அச்சம் என்பது உங்களை விட்டு பறந்தோடும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவிகள் மறுபடியும் ஒருவருக்கு ஒருவரை நன்கு புரிந்து கொண்டு ஒன்று சேர்த்து வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறது. வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. கேது மூன்றாம் இடமான முயற்சி, தைரிய, வீரிய, வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது உத்தியோகம் ரீதியாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த எல்லா விதமான சலுகைகளும் இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கேது மூன்றில் இருக்கும்போது உங்களுடைய மனதில் அசட்டு துணிச்சல், தைரியம், துடிதுடிப்பு என அனைத்தும் ஏற்படும் என்பது மட்டுமில்லாமல் மனதில் உத்தியோகம் ஏற்பட்டு சிறப்பாக செயல்பட்டு பல்வேறு விதங்களான பணிகளை காரிய வெற்றியோடு நிறைந்து செய்து முடிக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம், லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்து பலமுள்ளவராக மாற்றி அமைக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் ராகுவை புனிதப்படுத்துகிறார். எனவே உங்களுடைய தந்தையாரின் உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழி வந்த உறவுகளின் மூலமாக இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி உங்களுக்கு அவர்களால் ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து உண்டு. தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. தந்தை வழி தொழிலை, வியாபாரத்தை அல்லது உத்தியோகத்தை நீங்கள் கையில் எடுத்து செய்யக்கூடிய வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். பிரம்மாண்ட கிரகமான ராகு சனியின் வீட்டில் இருந்து கொண்டு அந்த சனி குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு சனிக்கு வீடு கொடுத்த குரு ஜென்மத்தில் பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் உங்களுக்கு ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் லட்சுமி யோகமும் ராகுவின் அமைப்பு காரணத்தால் கிடைக்கிறது. அதாவது அதிர்ஷ்ட அஷ்ட லட்சுமிகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. பொதுத்துறை நிறுவனங்கள், மத்திய மாநில அரசாங்க நிறுவனங்கள் போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் mithunam ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு. வெளிநாட்டு யோகங்கள் உங்களை தேடி வரும். ஏனெனில் ராகு வெளிநாட்டுக்காரகன். அவர் ஒன்பதில் பலமாக குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ராகுவால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகள் நிறைந்து உண்டு. ராகு உங்களுக்கு பேராசையை அதிகப்படுத்தினாலும் இந்த தருணத்தில் உங்களுடைய பேராசைகளும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் அள்ளி கொடுக்கிறார் ராகு. இந்த தருணத்தில் பெரும் பொருள் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய பெயர் புகழ் உயரும். கமிஷன் தொழில், கலைத்துறை, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பணிகள் சிறப்பாக இருக்கும். போக்குவரத்து துறையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. மின்சாரத்துறையில் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றங்கள் உண்டு. ராகு ராசிக்கு ஒன்பதிலும் சனி ராசிக்கு பத்திலும் இருப்பதால் மிகப்பெரிய உயர் பதவிகள் உங்களை தானாக தேடி வரும். எனவே இந்த காலகட்டத்தில் mithunam ராசிக்காரர்களான நீங்கள் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக பாக்கியங்களை நிறைந்து பெறுகிறீர்கள். ராகு ஒன்பதிலும் அந்த வீட்டிற்குரிய சனி தொழில் ஸ்தானத்திலும் இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம், வேலை போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக சொல்ல முடியும்.